ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரன் தேடும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வழங்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமான இலவச வரன் பதிவுங்க. இந்த பதிவில் கூட உங்களுக்கான வாழ்க்கை துணை அமையலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெயர் தீபா, வயது நாற்பத்தி மூன்று வயது ஆகுதுங்க. ராசி கன்னி ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா செங்குந்த முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க. இதில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு இவங்க பால் சொசைட்டி சொந்தமாக வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. நல்ல ஒரு இன்கம் வரதா சொல்லியிருக்காங்க. எங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாம் மணம் தான். இவங்களுடைய எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடியவருக்கு முதல் வரனாக இருந்தாலும் சம்மதம், இரண்டாம் வரனாக இருந்தாலும் சம்மதம், எந்த வயதினராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களையும் படித்து முடிச்சுட்டு நல்ல இடத்துல வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்கள ஒருத்தங்களையாவது வீட்டோட மாப்பிள்ளையாக வாங்கன்னு சொன்னதுக்கு இல்லை வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டதுனால இவங்க ரொம்ப வருடமாக தனிமையில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ தனக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இப்போ மறுமணம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்து இவங்களுடைய பால் சொசைட்டிலே தாங்க பால் வ வண்டி ஓட்டிகிட்டு இருந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து தவறிட்டதாகவும், ஸோ அவருடைய இன்சூரன்ஸ் பணம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்ததாகவும், அதில் ஒரு ரெண்டு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதி நிலைன்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்க ஓரளவு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க தாங்க. இவங்க எந்த மாதிரி மணமகன் கேட்டிருக்காங்கன்னா மணமகன் வந்து ஓரளவு நடுத்தர குடும்பமாக இருக்கணும். படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, படிக்கலனாலும் ஓகே தான். ஆனால் ஓரளவு நல்ல ஒரு குணமாக இருக்கணும், நிரந்தரமான ஒரு வேலையில் இருக்கிற மணமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வேலை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நான் பிஸ்னஸ் பண்ண ரெடியாக இருந்தாலும் நான் ஏதாவது பண்ணி சப்போர்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு இவங்க வந்து அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். பெயர் சர்மிளா, வயது நாற்பத்தி ஓரு வயது ஆகுதுங்க. ராசி மிதுன ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா செங்குந்த முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க. இதில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய படிப்புன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாதம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அடுத்த போஸ்டிங் வந்து ஏஹெச்எம் போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் இவங்க தான் முதலிடத்துல இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாம் மணம் தான். எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடியவருக்கு முதல் வரனாக இருந்தாலும் சம்மதம், இரண்டாம் வரனாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. திருமணமாகி குழந்தை இருந்தாலும் ஓகே, எந்த வயதாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்களோட ஒன்று ரெண்டு வயசு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இவங்க ரிட்டையர்டான மாப்பிள்ளையாக இருந்தாலும் ஓகே, அரசாங்க வேலையில் இருக்கிறவருக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா மிகவும் ஏழ்மையான மணமகனாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, காலம் ஃபுல்லாக என்னோட இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தைங்க, அவங்கள கட்டி கொடுத்துட்டு இவங்க தனிமையில் தாங்க இருக்காங்க. அவங்க அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ ஃபாரினில் போயிட்டு செட்டில் ஆகிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தனிமையில் இருக்கிற இவங்க தனக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படின்னு இவங்களுடைய ரிலேஷன்லாம் சொன்னதுனால இவங்க இப்போ திருமணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க.
இவங்க திருச்சியில் வசிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த சுற்று வட்டாரத்திலே இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய முழு விவரங்களையும் எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் மணமகள் வீட்டாருக்கு அனுப்பி வைத்து அவங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்தில் மணமகள் வீட்டாரோட ஃபோன் நம்பர் இலவசமாகவே வழங்கப்படுங்க. இதற்கு நீங்கள் எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லைங்க. இது முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமான வரன் பதிவு மட்டுமேங்க. இது போன்ற இலவச வரன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.